வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். மோடியின் அமைச்சரவை விரிவாக்கப்பட்டிருக்கிறது. பதினேழு பேர் புதுமுகங்கள். வர இருக்கும் உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட், குஜராத் சட்டமன்ற தேர்தலை மனதில் வைத்து தலித் வாக்குகளை வாங்க வேண்டும் என்பதற்காக ஐந்து தலித் அமைச்சர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்களில் ஒருவர் கூட கேபினெட் அமைச்சர் கிடையாது. அத்தனை பேரும் இணை அமைச்சர்கள். அமைச்சரவை விரிவாக்கத்தை வைத்து பார்க்கிற போது ஏற்கனவே மோடி அமைச்சரவையில் அதிகாரமிக்க பதவிகள் அத்தனையும் பார்ப்பனர்கள் வசம் இருப்பது புரிந்து கொள்ள முடியும். சுஷ்மா சுவராஜ் பார்ப்பனர் வெளிவிவகாரத்துறை, அருண் ஜெட்லி பார்ப்பனர் நிதித்துறை, நிதின் கட்காரி பார்ப்பனர் கப்பல் போக்குவரத்து நெடுஞ்சாலை, கல்ராஜ் மிஸ்ரா பார்ப்பனர் சிறு குறு நெடுந்தொழில் துறை, அனந்த்குமார் பார்ப்பனர் ரசாயனம் மற்றும் உரத்துறை. இப்போது புதிதாக நாடாளுமன்ற துறையும் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. மனோகர் பாரிக்கர் பார்ப்பனர் பாதுகாப்புத்துறை, சுரேஷ் பாபு பார்ப்பனர் தொடர்வண்டித்துறை, ஜே பி நட்னா நட்டா பார்ப்பனர் சுகாதாரத்துறை. இவ்வளவு அதிகாரமிக்க பதவிகள், அதாவது நாட்டினுடைய முக்கிய பொறுப்புகளாக இருக்கிற வெளிவிவகாரம், நிதி, கப்பல், நெடுஞ்சாலை, ரசாயனம் மற்றும் உரத்துறை, நாடாளுமன்றத்துறை, பாதுகாப்புத்துறை, தொடர்வண்டித்துறை, சுகாதாரத்துறை அத்தனையும் பார்ப்பனர்களிடம் இருக்கிறது. ஆனால் புதிதாக ஐந்து துணை அமைச்சர்கள் தலித்துகளாக சேர்த்து தலித் பிரதிநிதித்துவம் இருப்பதைப் போல ஒரு நாடகம் ஆடப்படுகிறது. பார்ப்பன ஆட்சிதான் நாட்டில் நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.